ஏங்க?
சொல்லு தாமரை.
இப்பெல்லாம் அந்த காலத்துல படிக்காதவங்க கிட்ட கூட வந்து அவ்வளவு பண்பு, ஒழுக்கம், அதாவது நிறைய நல்ல நல்ல குணங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா இந்த படிச்சவங்க வந்து படிச்சவங்க கிட்ட தான் எல்லா கெட்ட குணமும் இருக்குது.
கெட்ட குணம்ன்றதோட கெட்ட பழக்கமும் இருக்குது.
கெட்ட பழக்கம், குணம் எல்லாமே இருக்கு.
நிறைய.
அதுக்கு நாலஞ்சு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே ஒரு வச்சிருக்காங்க. இதுதான் கரெக்ட், நான் சொல்றதுதான்
வாரத்துல 3 நாள் மட்டும் தான் குடிப்போம், நேத்து இன்னைக்கு நாளைக்கு, அது மாதிரி.
நீங்க என்ன, உங்க லைஃப்ல என்ன இன்சிடென்ட் வந்திருக்கா?
அதான் எனக்கு என்னன்னா, இதை சொல்றப்ப ஒரு பழமொழி தான் ஞாபகம் வருது. எங்க ஊர்ல சொல்லுவாங்க, படிச்சவன் வந்து படிக்கட்டுல போனானா, படிக்காதவன் வயக்காட்டுல போனானான்னு சொல்லுவாங்க. புரியுதா அதுக்கு மீனிங் என்னன்னு?
இல்லையே.
படிச்சவன் படிக்கட்டுல போனானா, படிச்சவன் வந்து அந்த அவுட் சைடு, நம்ம அவுட் சைட் போவோம்ல, வெளியில போறது, மோஷன் போறது, போய் உட்காந்து படிக்கட்டுல போயின்னு இருப்பாங்களாம். படிக்காதவங்க பார்த்தா அழகா போய் வயக்காட்டுல உட்காந்து போயின்னு இருப்பாங்களாம். அது உரத்துக்கு உரமா ஆயிடும், முகம் சுளிக்கிற மாதிரி இருக்காது. படிச்சவங்க பார்த்தோன்னா உட்காந்து அந்த அளவுக்கு ஒரு சில பேர், இது வந்து எல்லாருக்கும் சொல்லல, ஒரு சில பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா நாலேஜ் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அவங்க பண்ற ஆக்டிவிட்டி அருவருப்பா இருக்கும், அவங்க பேசுறதே ஏத்துக்க முடியாது, அவங்க பண்றது எல்லாமே சூழ்ச்சியா பண்ணுவாங்க, தந்திரமா பண்ணுவாங்க. ஆனா படிக்காதவங்க ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பண்பா, குணமா, ஒழுக்கமா, அவங்க கிட்ட வந்து அது மாதிரி இது அந்த தப்பான இது எதுவுமே பார்க்க முடியாது. இதுக்கு தான் ஊர்ல சொல்லுவாங்க, படிச்சவன் படிக்கட்டுல போனானா, படிக்காதவன் வயக்காட்டுல போனானான்னு சொல்லுவாங்க. இதை சொல்றப்ப எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, என் லைஃப்ல நடந்தது. நான் வந்து 12th முடிச்சுட்டு காலேஜ் போய் ஜாயின் பண்ணதும் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில லீவ் விட்டாங்க ஒரு மாசம். எப்பனா வந்து அப்ப தமிழ் இலங்கை பிரச்சனை நடந்திருந்தது. ஒரு மாசம் லீவ் விட்டாங்க. ஒருத்தர் வந்து தீ குளிச்சு இறந்துட்டாரு, முத்துக்குமரன் அவர் பேர். அப்ப லீவ் விட்டாங்க. நான் வந்தப்போ வீட்டுல சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு லாரியில வேலைக்கு போனேன். போனப்போ பார்த்தோன்னா எனக்கு வந்து ஒரு நாள்ல லாரிக்கு வேலைக்கு போனா 150 ரூபா. என்ன வேலைன்னா கிளீனர் வேலை. டிரைவர் கூட கூட உட்காந்து போகணும், டிரைவர் தூங்காம இருக்கிறாரு நான் பாத்துக்கணும், அதுதான் என் வேலை. அவர் கூட பேசிக்கிட்டே போகணும்.
நல்லா இருக்கே.
இந்த வேலை நல்லா இருக்குது இல்ல, நீ கூட போகலாம். அப்புறம் இதான் வேலை சரியா. அப்புறம் நான் போயிட்டேன். தனசேகரன்ற ஒரு அண்ணன் தான், அதாவது எங்க ஊர் அவரு, தலைவரோட தம்பி. அவர் கூட நான் டிரைவருக்கு கூட ஹெல்ப்புக்கு போயின்னு இருக்கிறேன், லுங்கி கட்டிக்கின்னு. போயிட்டு ஒரு இடத்துல இப்போ ஆற்றுல இறக்கி நம்ம வெயிட் பண்ணணும் மண்ணு கொட்டுற வரைக்கும். அப்போ வந்து லாரியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இந்த கிரீஸ்லாம் அடிப்பாங்க டயருக்கு, அங்கங்கே அந்த கேப்புக்கு எங்கெங்கெல்லாம் அந்த சத்தம் வராமல் இருக்கிறதுக்கு எங்கெங்க தேவை கிரீஸ்லாம் அடிப்பாங்க. அப்போ நான் வந்து கிளீனர் ஆச்சா, நான் தானே இப்போ கிரீஸ் அடிக்கணும். நான் போய் அவர்கிட்ட கேட்குறேன், அண்ணா அண்ணா நீங்கள் அந்த கிரீஸில் கன்னெல்லாம் போட்டு கொடுங்க, நான் அடிக்கிறேண்ணா அப்படின்ட்டு. ஏன்டா அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டாரு. இல்லை நான் வந்து கிளீனர் வேலைக்கு தானே வந்துக்கிறேன், கிளீனர் தானே கிரீஸ்லாம் அடிக்கணும், டிரைவர் எல்லாம் அடிக்கூடாது இல்லை அப்படின்னு சொன்னேன். ஏன்டா நீ என்ன கிளீனர் வேலைக்கு வந்துக்கிற, நான் வந்து நம்ம ஊர் பையன் ஒருத்தவன் படிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்கிறான், இப்போ லீவில் இருக்கிறான், அவனுக்கு கூட்டின்னு வந்தால் அவனுக்கு ஒரு நாளைக்கு 150 ரூபா கிடைச்சா உங்க வீட்டுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், உனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நாளைக்கு காலேஜுக்கு போனால் கை செலவுக்கு ஆகும்னு சொல்லி தான் நான் உன்னை கூட்டின்னு வரேன். உன்னை கூட்டு வந்து நாங்கள் கிரீஸ் அடிக்கிறதுக்கு கூட்டத்துக்கு உன்னை கூட்டு வரல சரியா? நீ வந்து படிக்கிற புள்ள, படிக்கிற பையன் நல்லா படிக்கணும், ஏன்னா தெரியும் இல்லை ஒரே ஊர் தானே, நல்லா படிக்கிற பையன் என்னைக்குமே இந்த வேலைக்கு வந்துடாத, இந்த கிரீஸ் அடிக்கிறத கையில கூட தொடாத அப்படின்னாரு.
படிக்காதவர் தான் அவரு. எட்டாவது ஒன்பதாவது தான் படிச்சாரு. பாஸ் ஆகல 10th 12thலயே. எட்டாவது வரைக்கும் தான் படிச்சாரு. தனசேகர் அவர் பேர். அவர் சொன்னார், இந்த கிரீஸ் அடிக்கிற கண்ணை நீ கையில தொடக்கூடாது, என் கூட வரையா போறியா, அதோட வந்துரு, இந்த வேலையை பார்க்காத, உனக்கு 150 ரூபா டெய்லி கொடுத்துருவாங்க, அதை பத்தி கவலையே படாதன்னாரு. இது எதுக்கு சொல்றேன்னா, படிக்காதவங்க கிட்ட அவ்வளவு பண்பு இருக்குது. நான் படிக்கலனாலும் பரவாயில்ல, நான் படுற கஷ்டத்தை நீ படக்கூடாதுன்னு சொன்னார். இந்த கன்னு எடுக்காத கையிலன்னாரு. கிரீஸ் நீ வந்து கிளீனர் வேலைக்கு வந்து நினைக்காத, என் கூட பேச்சு ஆளுக்கு துணைக்கு நீ ஒரு ஆள் வந்துக்கிறேன்னாரு. அப்ப சொல்றப்பதான் அவர் இன்னொரு இது சொன்னாரு. என்னன்னா, உன் கூட இது மாதிரி கிளீனருக்கு வந்தவங்க கிட்ட ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன்டா, லாரி வந்து ரிவர்ஸ்ல வந்துன்னா முட்டுறதுக்கு முன்னாடி சொல்லு, முட்டிச்சான்னு சொல்லுன்னு கேட்டா சொன்னாராம். அப்ப அந்த கிளீனரா போனவர் சொன்னாராம், நான் வரலாமா வரலாமான்னு டிரைவர் கேட்டேன், நான் வரலாம் வரலாம் வா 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 அப்படின்ட்டு இருந்தாராம். செவுத்துல வந்து முட்டுறதுக்கு அப்புறம் சொன்னாரா, முட்டிச்சு நிப்பாட்டே அப்படின்னாராம். அப்பதான் சொன்னாரு, இது மாதிரி ஆளுங்கெல்லாம் என் கூட வரானுங்கடா, நீ தான் படிச்ச பையனா இருக்கிற, உனக்கு வந்து கொஞ்சம் விவரம் இருக்குன்னு சொல்லி தான் உன்னை கூட்டின்னு வரேன் அப்படின்னு ஒரு காமெடி ஒன்று சொன்னாரு. இது மாதிரி ஆளுங்களும் இருக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, படிக்காதவங்களுக்குள்ள அவ்வளோ பண்பு, நல்ல குணம், நல்ல எண்ணம். இன்ன வரைக்கும் போனாலுமே நான் அந்த அவர்கிட்ட அவ்வளோ அன்பா மரியாதையா தான் இருப்பேன். ஏன்னா அவரு தான் என்னை வந்து ஒரு வழி நடத்தி விட்டவர். நம்ம திசை மாதிரி கூட போயிருக்கலாம். எத்தனையோ பேர் லாரி கிளீனரா போனவங்க லாஸ்ட் வரைக்கும் லாரி டிரைவராகவோ இது மாதிரி போயிட்டு இருக்கோம், அவங்க வாழ்க்கை வழி மாதிரி போயிருப்பாங்க. ஸோ இந்த நேரத்தில் அந்த அண்ணாவுக்கும் நன்றி, இருக்கிற எல்லா டிரைவருக்கும் நன்றி, கூட இருக்கிறவங்க எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோங்க, உங்களுடைய வேலையை விரும்பி செய்யுங்க. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க செய்யற வேலை எல்லா வேலையுமே நல்ல வேலை தான். ஓகே மக்களே.